கொழும்பு துறைமுக நகர வளாகத்தில் வித்தியாசமான முறையில் திறந்து வைக்கப்பட்ட ஜப்பானிய உணவகம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கொழும்பு துறைமுக நகர வளாகத்தில் நிறுவப்பட்ட நிஹோன் ஃபசி ஜப்பானிய உணவகத்தை நேற்று முன்தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே திறந்து வைத்தார். 1995ஆம் ஆண்டு காலி முகத்திடல் டெரஸில் நிறுவப்பட்ட முதலாவது நிஹோன் ஃபசி ஜப்பானிய உணவகம் பிரபல சமையல் கலைஞரான தர்ஷன முனிதாசவினால் நாட்டுக்கு அளிக்கப்பட்ட முன்னணி உணவகமாகும். கடந்த 29 ஆண்டுகளாக இந்த உணவகம் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சுவையான ஜப்பானிய உணவை ருசிக்கும் வாய்ப்பை வழங்கியது. தற்போது இந்த உணவகம் காலி முகத்திடல் நகர வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. உணவகத்தை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்த ஜனாதிபதி மேற்பார்வை சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டதுடன் அங்கிருந்த பொதுமக்களுடன் சிநேகபூர்வமாக உரையாடினார். ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள skytamilnews.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.